நடிகை வனிதா விஜயகுமார் அவங்களுடைய மகள் ஜோவிகா தயாரிப்பில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ன்ற படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் சமீபத்தில் திரைக்கு வந்திருந்துச்சு. அந்த படத்தில் ராத்திரி சிவராத்திரின்ற பாடலை தன்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதா இப்போ இளையராஜா ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அந்த பாடலை உடனே நீக்கணும்னு இளையராஜா கேட்டிருக்காரு. இந்த நிலையில வனிதா விஜயகுமார் கொடுத்த பேட்டியில மக்கள் என்னோட படத்தை வந்து பார்க்கணும்னு அழுதுகிட்டே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இளையராஜாவுக்கு காட்டமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இளையராஜா கிட்ட இந்த பாடலை பயன்படுத்த தனிப்பட்ட முறையில் நான் பேசினேன். என்னோட மகள் கூட வந்து நான் கூட்டிகிட்டு போய் தான் அவர்கிட்ட பேசினேன். அப்போல்லாம் ஓகேன்னு தான் சொன்னார். அதுக்கப்புறமா நான் வந்து சோனி நிறுவனத்துக்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். நான் நேரில் போய் கேட்கும் போதே திட்டிருக்கலாமே, இப்போ வந்து வழக்கு மட்டும் போடுறீங்களேன்னு வனிதா காட்டமாக பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இளையராஜா குடும்பத்துக்கு கூட இருக்கக்கூடிய பிணைப்பு பற்றியும் வனிதா அழுதுகிட்டே அந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே நான் அவருடைய வீட்டில் வந்து வளர்ந்துருக்கேன். அவருடைய வீட்டுக்கு நான் மருமகளாக போக வேண்டியதுன்னு வனிதா விஜயகுமார் வந்து இந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இது இப்போ ரசிகர்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறியிருக்கு.